ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சனிக்கிழமை காலையில் எடுத்தது. செடிக்கு எல்லாமே தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி ஊற்றிட்டு இருந்தேன். புறா வந்து பார்த்திங்கன்னா மொட்டு வைக்கிறதுக்கு படுக்கிறனால ஒரு கருகாப்பில் தழை செடி வந்து நல்லாவே அமுத்தி விட்டுருச்சு. அது திரும்ப வருமான்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் தண்ணி ஊற்றாமல் விட்டோம் அப்படின்னா ரொம்பவே வாடி போயிடுது. கையோடு அதுக்கும் தண்ணி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கப்ப அழகாக ஒரு எல்லோ கலர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா பூத்து இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு செடிக்கு எல்லாமே ஃபுல்லாகவே தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். நல்லா ஒரு ரெண்டு ரெண்டு பக்கெட் வந்து ஊற்றினோம் அப்படின்னா தான் செடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா தழைஞ்சு வருது. இந்த டைமில் டெய்லியுமே தண்ணி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. சரி கையோட ஊற்றி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சாச்சு. செவந்தி பூ தான் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வாடிடுது. இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே மீன் தொட்டி வந்து பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருந்து. ஏன்னா வந்து பாப்பாவுக்கு அந்த அன்னைக்கு ஸ்கூல் இல்லை, ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால நைன் தேர்ட்டிக்கு தான் அவங்க கிளம்புவாங்கன்னு சொல்லிட்டு பொறுமையாக வேலையை பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் மீன் தான் பார்த்துட்டு இருந்தேன். இது பார்க்குறப்ப அவ்வளோ ஒரு மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அப்படியே இது கொஞ்ச நேரம் பார்த்து நம்ம வேலையை ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் எப்போ போல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மீன் குட்டி வாங்கி விட்டுருந்தோம். பட் ஒன்று செத்துருச்சு, இப்போ ஏழு தான் இருக்குது. அப்படியே அந்த அன்னைக்கு காலையில் சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி யோசிச்சு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். நைட்டு வந்து பெருசாக க்ளீன் பண்ணல, அதான் கையோட அதையுமே பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து சிங்கில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து பெருசாக சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலும் பாசிப்பருப்பு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வந்து வச்சிடலாம், ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தேன். நைட்டே யோசித்தோம் அப்படின்னா காலையில் கொஞ்சம் வேலை செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை அப்படின்னா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து நைட்டே வந்து உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் கையோடு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணிட்டு இருந்தேன். பரு பாசி பருப்பெல்லாம் வந்து சைடில் வந்து வறுத்து வச்சுட்டு அதெல்லாமே கவர் பண்ணல. வீக் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் பாப்பா வந்து eight o'clock seven fifty five அப்படிங்கிறப்ப வந்து வீட்டிலேருந்தே கிளம்பிடுவா. எயிட் ஓ கிளாக் வேன் வந்துடும். அதனால் வந்து பெருசாக வந்து எதுவுமே வீடியோவில் எதுவுமே கவர் பண்ண முடியறதில்ல. மார்னிங் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக எழுந்திரிச்சு வேலை செஞ்சு அவளை குளிச்சு விட்டு அவளுக்கு சாப்பாடு ஊட்டி அவளை தாட்டி விடுறதுக்கு மட்டும் தான் டைம் வந்து கரெக்டாக இருக்கும். அப்படியே உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி பொரியல் செஞ்சு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் ஆயிடுச்சு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்டே. உருளைக்கிழங்குக்குள்ளே கத்திரிக்காய் போட்டு செஞ்சு ஒரு ரெண்டு டைம். ஆனால் உருளைக்கிழங்கு வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா பொரியலே செய்யறதில்லை. அப்படியே ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கும் ரெடி பண்ணிட்டு அப்படியே பால் எல்லாமே காய வச்சுட்டு இருந்தேன். சாப்பாடு ஒரு அடுப்பில் அப்படின்னு சொல்லிட்டு மூணு அடுப்புலையும் பரபரப்பாக காலையில் வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு இருந்துச்சு. அந்த அன்னைக்கு காலையில் பாலுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆர்டர் தான் பண்ணேன். சாப்பாடு விசில் வந்து ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே பாப்பாவை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரப்போ பால் வாங்கிட்டு வருவோம். பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் இல்லை அப்படிங்கிறனால சரி பாலுமே வேறு ஏதோ திங்ஸ் வேணுங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கையோட ரெண்டுமே ஆர்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டு காலையில் வந்து தோசை தான் ஊற்றிருந்தோம். ஹஸ்பண்ட் வந்து பாப்பா தம்பி ரெண்டு பேர்த்தையுமே வந்து குளிச்சு வரக்காக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. சரி நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஊற்றி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்ருந்தேன். காலையில் ச இருந்தே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்வீட் சாப்பிடணுன்னே தோணிகிட்டே இருந்துச்சு. சரி பால்கோவா இருந்துச்சு, சரி அதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் சாப்பிட்ருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்வர் பேப்பர் ஒட்டியிருந்தாங்க. அது எனக்கு வந்து ஏதோ நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பால்கோவா சாப்பிட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா தோசையுமே ஊற்றியாச்சு. ஹஸ்பண்ட்க்கும் லன்ச் வந்து பேக் பண்ண வேண்டியது இருக்குது. பாப்பாக்கும் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கும் ஸ்கூல் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் பாப்பாவுக்கு அந்த அன்றைக்கி ஸ்கூலில் nine thirty to ten thirty வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அதுக்கு போகணும் அப்படிங்கிறனால ஸ்நாக்ஸ் ஏதாவது ரெடி பண்ணி கொண்டு போகலாமா, ஃப்ரூட்ஸ் மாதிரி ஏதாவது கட் பண்ணி கொண்டு போய்க்கலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா தம்பிக்கும் பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாகவே சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக பசி எடுக்கும். அதனால் வந்து லைட்டாக ஏதாவது ஃப்ரூட்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சைடில் ஹஸ்பண்டோட டிஃபன் பாக்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் இருக்க டாய்ஸ் எல்லாம் மோஸ்ட்டாக கிச்சனில் தான் இருக்கும். உங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்குமான்னு சொல்லுங்கள். காரு என்னென்னலாம் கொண்டு வந்து கிச்சனில் வைக்க முடியுமோ அதெல்லாமே கொண்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே கிச்சனில் தான் வச்சுருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஹஸ்பண்ட்க்கு லஞ்ச் பேக் வந்து ஃபுல்லாகவே பேக் பண்ணிட்டேன். அது அவங்க வந்து போட்டு வச்சுருவாங்க. எனக்கு மூடி வந்து பார்த்திங்கன்னா எந்த மூடி எதோடதுன்னு தெரியாது, அதனால் நீயே போட்டு கொடு அப்படிம்பாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானே வந்து போட்டு கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் முன்னத்து நாள் வாங்கியிருந்த கொய்யாப்பழம் இருந்துச்சு. சரி ரெண்டு பேர்த்துக்கும் கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு கட் பண்ணி எடுத்துட்டேன். ஏன்னா வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கொண்டு போனோம் அப்படின்னா ட்ரெஸ்ஸில் எல்லாமே சிந்திடுவாங்க, நம்ம ட்ரெஸ்ஸும் சேர்த்து வேஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறனால நான் வந்து கொய்யாப்பழம் தான் சூஸ் பண்ணேன். இதெல்லாம் கொஞ்சம் காயாகவே இருந்துச்சு அப்படிங்கிறனால அதை தான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டேன். ஹஸ்பண்ட்க்கும் ஸ்நாக்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் தனியாக பேக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் இவங்களுக்கு மட்டும் கொய்யாப்பழம் வந்து பேக் பண்ணியிருந்தேன். போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து குட்டீஸ் ரெண்டு பேரையும் தூங்க வைக்கிறது தான். ஆனால் சரின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்போ நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தோசையை ஊற்றி கொடுத்தேன். கொஞ்சம் வேலைகள் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருது. நேரமே எந்திரிச்சோம் அப்படின்னா வேலைகளும் சீக்கிரமாக முடிஞ்சிருது. அப்படியே ஃபஸ்ட் நம்ம போய் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா நான் சாப்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பாசி பருப்பு கத்திரிக்காய் போட்டு கூட்டு மாதிரி வச்சனால தோசைக்கும் அது கரெக்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. கண்டிப்பாக உருளைக்கிழங்கு பொரியல் எடுத்தது தோசைக்கு வச்சு சாப்பிட்ருந்தேன். அப்படியே எல்லோரும் ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நான் வந்து கதவை சாத்துறேன்னு சொல்லியுமே தம்பி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வரலேன்ட்டான். இப்போ வந்து இதோ வந்து நோ கேம் வந்து விளையாண்டுருந்தான். சரி நான் போயிட்டு வரேன்டா பாய்டா அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்தினக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் சினுங்கிட்டு அவங்க அப்பா கிட்டே போயிட்டுருக்கான். அம்மா விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் வேறு பண்ணிகிட்ருக்கான். நான் கதவை நீக்கணும் இல்லையா வெளியில் ஓடிட்டாரு. அப்புறம் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை சாத்திட்டு கிளம்பிட்டோம். பைக்கில் தான் போயிருந்தோம். ஹஸ்பண்ட் அப்படியே ஆஃபீஸ் போகிறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பைக்லேயே போயிட்டோம்.
பேரண்ட்ஸ் மீட்டிங் முடிச்சுட்டு நானும் பாப்பா தம்பி மூணு பேர் மட்டும் ஆட்டோவில் ரிட்டன் வந்துடலான்னு தான் பிளானிங். ஏன்னா அவங்களுக்கும் ஆஃபீஸ்க்கு அந்த அன்றைக்கி டைம் ஆயிரும். லெவன் ஓ கிளாக் வரைக்கும் பெர்மிஷன் போட்டிருந்தாங்க. எல்லாருமே வந்துட்டாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் லேட்டாக போன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பாப்பா கிட்ட உன்னோட கிளாஸ் மேம் எது அப்படின்னு சொல்லி கேட்டால் அவள் கரெக்டாக சொல்லியிருந்தா. பரவாயில்ல, இந்தளவுக்கு வந்து ஞாபகம் வச்சிருக்காளே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பாருங்க எவ்வளோ ஜாலியாக கொண்டிருக்காங்க. தம்பி வந்து நான் ஃபோட்டோ எடுக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு அப்படியே அழகாக கேமராவே தான் பார்த்துட்ருக்காரு. பாப்பா கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கேமராவே பார்க்க ஆரம்பித்தா. ஏன்னா தம்பி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கேமரா வந்து பார்த்துட்டு இருந்தான். அப்புறம் அப்படியே மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் மாதிரி தான் வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு வீட்டுக்கு நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம். நாங்கள் மூணு பேரும் தனியாக இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் வர்றது. நானும் தம்பியும் வந்து பாப்பா மூணு பேரும் இது வரைக்கும் தனியாக வந்ததே கிடையாது. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம். எப்போவுமே ஹஸ்பண்ட் வருவாங்க, இல்லை அத்தா மாமா யாரோ ஒருத்தர் கூட வருவாங்க. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் மூணு பேர் வந்திருந்தது. வந்து வீட்டுக்கு வந்து நல்லா மத்தியானம் ஃபுல்லாக தூங்கி எழுந்திரிச்சு மத்தியானம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு தான் சரி வீடியோ எடுக்கலாம்னு ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ரேக்கும் ஃப்ரிட்ஜும் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தேன். என்னோடய ஷால் வந்து இப்படி தான் இருக்கும் வீட்டில். ஷால் வந்து கழட்டிட்டோம் அப்படின்னா த பாப்பா வந்து எடுத்து விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவா. சரி கையோட ஃப்ரிட்ஜும் அந்த ரேக்கும் வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்கில் இருக்குது, அதை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருக்க என்னென்ன இருக்க ஐட்டம்ஸ் எல்லாமே எடுத்து வெளியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து எடுத்து வெளியில் வச்சுட்டு இருந்தேன். காய்கறி எல்லாமே கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சு. சரி அதெல்லாமே கையோடு எடுத்து வெளியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவரோடையே வச்சுருந்தேன். அதெல்லாமே எடுத்து டப்பாவில் போட்டு வைக்கணும். கையோட ஃப்ரிட்ஜு ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். தம்பி வந்து நான் ஃப்ரிட்ஜை எடுத்தனோ இல்லையோ அவன் நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டார். நான் என்னென்ன எடுக்கிறேன் இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த களிமண் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து டெரக்கோட்டா வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். பட் இப்போ வரைக்கும் நான் செஞ்ச அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இருக்குது, கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகவே இல்லை. அந்த மண்ணும் அப்படியே இருக்குது. அதில் ஒன்று என்ன பண்ண போகிறேன்னு தெரில. என் ஹஸ்பண்ட் ஒவ்வொரு டைமும் ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணுறப்பெல்லாம் சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அது கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் பக்கமாக வந்து அம்மா வீட்டில் ஃப்ரிட்ஜ்லேயே தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். நான் இங்கே எடுத்துகிட்டு வந்து எதுவுமே பண்ணல. தம்பி எங்கேயாவது ஏதாவது எடுத்து வாயில் போட்டுருவானோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை அப்படியே விட்டுட்டேன். எதுவுமே அதுக்கப்புறம் அது பண்ணவே தோணல, அப்படியே விட்டாச்சு. ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி கொஞ்ச நாள் ஆச்சு. சரி கையோட ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாமே குழம்பு இதெல்லாமே சிந்தி ஒரு மாதிரி டஸ்ட்டாக இருந்துச்சு. சரி ஃபுல்லாகவே டீப் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தாச்சு. கையோட அந்த ரேக் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பார்ட் பார்ட்டாக கழட்டி போட்டுட்டேன். தம்பி வந்து இதுதான் வச்சு அமுத்தி விளையாண்டுருக்கான். நேராக்கா வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவனோட பவுலுக்குள்ளே எடுத்து வச்சுருக்கான். நீ என்ன வேணால் பண்ணிடா, நான் வந்து என் வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சாச்சு.
இது ஃபுல்லாகவே கையோட வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கப்ப தம்பி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து சாக்லேட் இருக்கிறத பார்த்துட்டா எப்படி மேலே ஏறுறான்னு பாருங்கள். அவனுக்கு வந்து மேலே ஏறி அதை எடுக்கணும், மேலே வந்து அந்த ஜெல்லி இருக்குது அது எடுக்கணும் அப்படிங்கிறக்காக எப்படியெல்லாம் அவன் வந்து மேலே ஏறிட்டு இருக்கான்னு பாருங்கள். அவன் ஏறவே முடியல, கீழே விழுந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து மேலே ஏறிட்டு இருக்கான். பாருங்க, அது வேணும்னு சொல்லி எப்படி அழுதுட்டுருக்கான், எனக்கே கஷ்டமாக போச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஜெல்லி எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த ஜெல்லி நம்ம சாப்பிட்றப்பெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா இருக்குங்க. இப்போ இந்த ஜெல்லியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ரூபா. ஏன்னா டேஸ்ட்டுமே வந்து பெருசாலாம் இல்லை, நம்ம சாப்பிட்றப்ப இருந்த இதெல்லாம் வந்து இப்போ கிடையாது. ஏன்னா குட்டீஸ் வந்து வேறு எதுவும் கேட்கறது இல்லை, இதை தான் கேட்குறாங்க. சரி ஓகே வாங்கி கொடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு எப்பயாச்சும் தான் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துறது. அவனுக்கு கொடுத்துட்டு அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாகவே துடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். கையோட தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா உள்ளே ஃபுல்லாகவே செட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வேறு எந்த வேலையுமே செய்யலை, இந்த வேலை தான் செஞ்சுட்டு இருந்தேன். பாப்பா தம்பி ரெண்டு பேரும் தூங்குறப்ப வந்து இந்த வேலை பார்க்கலான்னு யோசித்தோம். அப்போ நமக்குமே வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வந்துடுது. சரி அவங்க எந்திரிச்சிட்டா அவங்க பாட்டுக்கு விளையாண்டுருக்கட்டும், நம்ம ஒரு சைட் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் இல்லை ஆன் பண்ணி வச்சுட்டு தான் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் எங்கேயா ஷாக் இது அடிச்சிருமோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு கையோட ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிட்டு அப்படியே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா பசியாது அழுதுட்டு இருந்தா, சரி அவனுக்கு பால் ஊற்றி கொடுத்துட்டா அவன் மட்டும் குடிச்சிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். நான் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துட்டு பால் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் தான் வச்சுருக்கிறாரு. ஃப்ரிட்ஜுக்கிட்டே தான் கொண்டு வந்து வைப்பார். இல்லை ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வைப்பான். அவனுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கரெக்டாக நீக்க தெரியறதில்ல. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா நீக்குவா, க்ளோஸ் பண்ணுவா, எல்லாம் பண்ணிடுவா. ஆனால் தம்பிக்கு வந்து பெருசாக நீக்க தெரியறதில்ல. அது வரைக்கும் கொஞ்சம் நான் எனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணுமோ அது எல்லாமே ஃப்ரிட்ஜிலேருந்து அவரே எடுத்துப்பார். அந்த கண்டிஷனில் தான் அவர் இருக்கார். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். கையோடு இந்த ரேக்குமே வந்து ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் வந்து ஃபிட் பண்ண போகிறேன். ஈஸியாக கழட்டி மாட்டிடலாம் அப்படிங்கிறனா நம்ம கொஞ்சம் வேலைகள் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இந்த மொட்டு ரேக்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெருசாக மொட்டு வந்து வச்சதே கிடையாது. எப்போயாச்சும் தான் வந்து வைப்போம். ஊருக்கு இது போகிறோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் திரும்பி வந்துடுவாங்க, ரெண்டு நாள் மூணு நாள் அவங்க வந்துடுவாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு மட்டும் வந்து வச்சுட்டு போவோம். மற்றபடி எதுவுமே உள்ளே வைக்கிறது இல்லை. எப்போ மொட்டு வந்து எப்போவுமே வெளியிலேயே தான் வச்சுருப்போம். அப்படியே அந்த ரேக்கெல்லாம் மாட்டிட்டு கையோட எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பா அம்மா என்ன பண்ணுறீங்க, இதுக்குள்ளே என்ன வைக்க போகிறீங்க, அதுக்குள்ளே என்ன வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா. அம்மா வைக்கிறப்ப சொல்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் லைட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு.
அந்த மல்லித்தழை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மா அப்படியே கவரோடையே இருந்துச்சு. அது வந்து சீக்கிரமாகவே வேஸ்ட்டாக போயிடுது கவரோட வச்சோம் அப்படின்னா. சரி ஓகே, இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கி ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருக்காங்க, டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ போட்டு வச்சுட்டு இருந்தேன். அவன் கேட்குறது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னம்மா அழுகிற மாதிரி ஆக்டிங் பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். பாப்பாவை ஒரு டைம் மிரட்டணும் அப்படின்னா பாப்பா வந்து கேட்டுப்பா. ஏன்னா தம்பி வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக கேட்கவே மாட்டான். நம்ம மிரட்ட மிரட்ட அவன் திரும்ப திரும்ப அதே வேலைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக செய்வான். நம்ம சொன்னோம் அப்படின்னா அதை இப்போ காதுலேயே வாங்கிக்க மாட்டார். சரின்னு சொல்லிட்டு நான் அப்படியே அந்த பாக்ஸ் எல்லாம் வச்சு க்ளோஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். வாங்கி வச்சு ரொம்ப நாள் ஆச்சு. சரி இப்போவாது அதெல்லாம் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு நாலு பீஸ் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுலையோ ஆன்லைனில் ஏதோ ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பன்னெண்டு பீஸ் வந்து வாங்கியிருந்தாங்க எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து பதினாறு பீஸ் பாக்ஸ் வந்து சும்மாவே தான் வச்சுருக்கேன், யூஸே பண்ணுறதில்ல. சரி இப்படியாச்சும் யூஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து போட்டு யூஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன். லெமன் எல்லாமே ஒரு இதில் போட்டு வச்சுட்டு அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா பாலுமே வந்து காய வச்சுட்டு இருந்தேன். எல்லாமே எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டேன். அதை வந்து கவர் பண்ண முடியல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டு டீ கேட்டாங்க. சரி ஓகே காஃபி தான் போடுறேன், எனக்கும் காஃபி குடிக்கணும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்கும் காலையில் பாலில் ஸ்ட்ராங்காக காஃபி போட்டுட்டு அப்படியே வந்து பாலும் வந்து கையோட காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலுமே வந்து பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு இருந்தேன். இந்த எல்லோ கலர் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செடியில் பூத்த பூ தான். அது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷம் கொடுத்துச்சு எனக்கு மனசுக்கு. நம்ம செடியில் பூத்த பூ வைக்கிறப்ப இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லுங்கள். அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா காஃபியுமே வந்து போட்டுட்டேன். பால் வந்து நல்லா காஞ்சிட்டு இருந்துச்சு. ஏன்னா எனக்கு இந்த லாஸ்ட் பார்டர் வந்து எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் அந்த அடியில் வந்து கறி பிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விடுறதே இல்லை. எங்கே பால் கொட்டிருச்சோ அப்படின்னு பயந்துகிட்டே வந்து பார்த்திங்கன்னா காஃபி வந்து போட்டுட்ருந்தேன். சூப்பராக ஒரு ஸ்ட்ராங்காக காஃபி போட்டு அப்படியே வந்து குடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறனால ரெண்டாவது இந்த ரேக் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் வந்து பிளான் பண்ணேன். இந்த ரேக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டாய்ஸ் வேஸ்ட்டுங்க வேஸ்ட்டானது எல்லாமே இருந்துச்சு. எது எது வேணுமோ அதை அது மட்டும் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே தான் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த கேப்பு அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய கசகசன்னு இருந்துச்சு. சரி அதெல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இந்த ஒரு ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மெடிசன் சம்மந்தமான ஐட்டம்ஸ் தான் வந்து உள்ளே வச்சுருப்போம். ஹஸ்பண்டோட பர்ஃப்யூம் மட்டும் வச்சுருப்பாங்க உள்ள எக்ஸ்ட்ரா, டெய்லி இப்போ ஆஃபீஸ் போகிறப்ப அடிச்சுட்டு போகிறக்காக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தம்பி வந்து ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா திண்ணீர் வந்து ஃபுல்லாக க கொட்டி விட்டுட்டான். சரி ஃபுல்லாக எடுத்து நீட்டாக க்ளீன் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ஆரம்பித்தேன். மூ ஸ்ப்ரேல பாட்டில் உடஞ்சி அது இதுன்னு நிறைய இருந்துச்சு. எது எதெல்லாம் முன்னாடிக்கோ அதெல்லாம் எடுத்து உள்ளே போட்டிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு கையோட ஃபுல்லாக அதை நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ரெண்டாவது ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா டைப்பர் ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ரெண்டு சைஸில் இருந்துச்சு. இப்போ வந்து பாப்பா வந்து சுத்தமாக யூஸ் பண்ணுறது இல்லை.
போடவே மாட்டேன் அப்படின்ட்டா. அதனால தம்பிக்கு மட்டும்தான் அப்படிங்கிறனால ஒரு பாக்ஸில் மட்டும் டயப்பர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வச்சுருவோம். தம்பிக்குமே நைட்டு தூங்குறப்ப கண்டிப்பாக டயப்பர் போட்டு விட்டுருவோம், எல்லாம் தூங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி அவனுக்கு வந்து தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா டயப்பர் வந்து கம்மி பண்ணியாச்சு. பாப்பாக்கும் சுத்தமாக கிடையாது, தம்பிக்கும் வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிட்டோம். ஏன்னா கிளைமேட் ரொம்ப ஜில்லுன்னு இருக்குது அப்படிங்கிறனால குட்டீஸ் வந்து ஈஸியாக வந்து பாத்ரூம் போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்க நாலு ரேக்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டாய்ஸ் தான் இருக்கும். ஒரு சிஸ்டர் வந்து லாஸ்ட் ஒரு ஷார்ட் வீடியோலாம் கேட்டிருந்தாங்க, இந்த ரேக்கில் ஃப்ரிட்ஜுக்கு பக்கத்தில் இருக்க இந்த ரேக்கில் என்ன வச்சுருக்கீங்க, எனக்கு என்ன வைக்கிறதே தெரியல, எங்கள் வீட்டில் சும்மா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு ஒனில் மெடிசன்ஸ் இது, செகண்ட் ஒனில் குட்டீஸ் டயப்பர், தேர்டில் வந்து கீழே இருக்கிற ரிமைனிங் ஃபோர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா டாய்ஸ் தான் வச்சுருந்தேன். அதுலேயும் டாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் தனித்தனியாக பிரித்து வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். இந்த சின்ன சின்ன காரு, வண்டி இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இதுலேயும், சவுண்டு வரதெல்லாம் ஒரு இதுலேயும் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தேன். இப்போ தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறான். சின்ன சின்ன காரெல்லாம் எடுத்து நம்ம மேலே ஓட்டுறது, தலை மேலே ஓட்டுறது, வண்டி மேலே ஓட்டுறதுன்னு சொல்லிட்டு சோஃபா மேலே, செவுத்துல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கம் வந்து ஒரு சின்ன சின்ன கார் வச்சு தான் வந்து ஓட்டிகிட்டு இருப்பான். அப்படியே கையோட வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுற துணி முதற்கொண்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்குள்ளே தான் வச்சு வச்சுருந்தாங்க. அவங்களே வந்து எடுத்துப்பாங்க, அவங்களே உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்படிங்கிறனால நான் வந்து இந்த நாலு ரேக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே கண்டுக்கவே மாட்டேன். பாப்பா தம்பி அவங்களுக்கு என்ன டாய்ஸ் வேணுமோ தம்பி வந்து வந்து பார்த்திங்கன்னா அவனே நீக்கி எடுத்துப்பான், அவனே திரும்ப க்ளோஸ் பண்ணிப்பான். அந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருப்பான். சரின்னு சொல்லிட்டு நம்ம பிரித்து வச்சிடலாம், அவனுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கரெக்டாக வந்து அவர் தூங்க போனவர் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னமோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டார். எதுக்கடா வந்து அப்படின்னா டாய்ஸ் எடுத்து விளையாண்டுருக்கான் பாருங்க. இந்த டாய்ஸ் டப்பா உருட்டுற சத்தம் மட்டும் அவர் கேட்டுருச்சுன்னா ஓடி வந்துடுவார். என்ன ஆட்டம் ஆடுறாருன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து அவன் பிறந்தப்ப யூஸ் பண்ணது, அதுக்கப்புறம் சுத்தமாக அதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. சரி அதெல்லாம் எடுத்து போட்டோம்னா வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தோம். ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த எங்கேனே தெரியல. இது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு பா அட்டைப்பெட்டி ஃபுல்லாகவே டாய்ஸ் இருக்கும். ஏன்னா எதுக்கு அவ்வளோ வாங்கணும்னு எங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. பெருசாக அவங்க விளையாடுறதே இல்லை இப்போ எல்லாமே. சரி இருக்கிறத வச்சு விளையாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா போட்டு வச்சுட்டு இருந்தேன். அவனும் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து எட்டி பார்த்துட்டு இருந்தான். எங்கே நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓடிட்டான். இதே தான் வந்து ஒரு வேலையாக வச்சுருந்தான். ஃபைனலாக ஒவ்வொரு திங்ஸாக வந்து பார்த்திங்கன்னா தேடி தேடி ஒவ்வொரு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸில் வந்து வச்சுருக்கேன். பட் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டாய்ஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய குட்டி குட்டி டாய்ஸ் எல்லாமே கண்டிப்பாக வெளியில் வரும். ஏன்னா அதெல்லாம் எங்கே கிடைக்குதுன்னே தெரில, வாங்கின ஞாபகம் மட்டும் இருக்குது. அவங்களே எங்கே எப்போ வச்சு விளையாடுறாங்க, எதுக்குள்ளே போட்டிருக்காங்கன்னு தெரியறதில்ல. ஏன்னா மற்ற விளையாண்டாங்க அப்படின்னா நம்ம வந்து வீட்டு முன்னாடி வந்து ஒரு மாதிரி கசகசன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டுருவோம். நம்மளும் வந்து அதை அங்கங்கே கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வைக்கவே மாட்டோம். அப்படிங்கிறனால நான் வந்து அப்படியே விட்டுட்டேன். சரி கடந்துட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒன்றில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா பால் மாதிரி செட் பண்ணுற டாய்ஸ் எல்லாமே இருக்கும். அது மட்டும் கீழே ஒரு இதில் வச்சு க்ளோஸ் பண்ணி விட்டாச்சு.
இந்த மணி பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாட்டிலில் வச்சு வச்சு பார்த்தா வரவே மாட்டேங்குது. வேர் மட்டும் வந்திருக்கு, மேலே வந்து பார்த்திங்கன்னா தளைஞ்சு ஒரு லீஃப் கூட வர மாட்டேன்ட்டுருச்சு. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. சரி ஓகே, இது வந்து நம்ம கோகோ பிட் இருக்குல்ல அதில் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பாக்ஸ் வந்து வீட்டில் நிறைய ஃபஸ்ட்டு வாங்கினது இருந்துச்சு. சரி ஓகே அதுலேயே போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டு வச்சுட்டு இருந்தேன். ஆல்ரெடி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பாட் டப்பாவில் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே தளைஞ்சு வந்துருந்துச்சு. ஆனால் இலை வந்து பெருசாக வரல. அது மேலே கிச்சனில் வந்து அந்த ப்ளூ ரேக் மேலே வச்சுருந்தேன். அதில் பெருசாக எதுவும் வரல அப்படிங்கிறனால அதையுமே வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக மண்ணெல்லாம் போட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஒரு சாக்லேட் கூட கொடுத்தாங்க. அது பயங்கர புளிப்பு. ஆரஞ்சு மூட்டாயிலேயே வந்து பார்த்திங்கன்னா அது ஒயிட் கலரில் இருந்துச்சு, லெமன் சம்திங் ஏதோ பயங்கர புளிப்பாக இருந்துச்சு, நல்லாவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே கஷ்டப்பட்டு வாயில் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கு மேலே முடியலன்னு சொல்லி தூக்கி போட்டோம். போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது எங்கே வைக்கிறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சமே வந்து நான் வந்து செட்டப் எல்லாமே சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் சேஞ்ச் பண்ணிட்டு நான் கண்டிப்பாக அது ஒரு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் இந்த மணி பிளான் இந்த செடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே தழைஞ்சிருந்துச்சு. சரி ஓகே இதுக்குமே வந்து தண்ணியெல்லாம் விட்றதே இல்லை, தண்ணி கொஞ்சம் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து நைட் டின்னருக்கு ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. அவரும் வந்து பிரியாணி சாப்பிடணும் போல் இருக்கு அப்படின்னாங்க. சரி ஓகே பிரியாணியே வாங்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணி தான் வந்து வாங்குறதுக்கு வந்து ஆர்டர் போட்டிருந்தாங்க. கரெக்டாக நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணுற டைமில் பிரியாணியும் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டரும் வந்து டெலிவர் பண்ணிட்டாங்க. இந்த மணி பிளான்ட்டுக்குள்ள ஒரு பால் இருந்துச்சு. சரி அதை எடுத்து வைக்கலான்னு சொல்லி எடுத்து வச்சேன். ஹஸ்பண்ட் வந்து வேண்டாம் தம்பி எடுத்து வாயில் போட்டுருவோம் அப்படின்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதை எடுத்து டஸ்ட்பின்லேயே போட்டுட்டோம். இருக்கிற எல்லா செடிக்குமே தண்ணி ஊற்றி வச்சுட்டு இருந்தேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி எல்லாம் வந்துருச்சு. சரின்னு சொல்லிட்டு அது எல்லாமே எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து அப்படியே கிளம்பிட்டோம். சூப்பர் நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வச்சு முடிச்சாச்சு. நைட்டு சாப்பிட்றப்ப கண்டிப்பாக ஃபேமிலியாக சேர்ந்து ஏதாவது படம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜோரா கைத்தட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோகி பாபுவோட படம் வந்து ப்ரைமில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பார்த்துட்டு நைட் டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிச்சிட்டோம். நம்ம வீடியோ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.